Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் எட்டாம் தேதியாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் சங்கீதம் பதினெட்டு முப்பதாவது வசனம், Psalm eighteen verse thirty. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? மறுபடியும் இந்த வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஆமென். ஆண்டவருடைய வழி, தேவனுடைய வழி உத்தமமான வழி, perfect. God's ways are perfect. ஆண்டவருடைய வழியை நம்ம பின்பற்றுவோமே ஆனால் அது உத்தமமான வழி பிரியமானவர்களே. அதுல பழுது இல்லாத ஒரு வழி, அதுல எந்த தீங்கும் இல்லை, எந்த பாவமுமே இல்லாத ஒரு வழினா அது தேவனுடைய வழிகள். அப்ப நம்முடைய வழிகளை நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய வழிக்கு ஒப்பாக நம்ம நம்ம ஒப்பு கொடுப்பது நமக்கு நல்லது. நம்ம நிறைய நம்மளுடைய பிளான்ஸ் நிறைய இருக்குது நம்ம லைஃப்ல இல்லையா? அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படி நிறைய நம்ம பிளான் பண்றோம். ஆனா நம்மளுடைய பிளான்ஸ் எல்லாம் தேவனுடைய வழிக்கு ஒப்புடு ஒப்பு கொடுக்கும் போது, சரண்டர் பண்ணும் பொழுது கர்த்தருடைய வழிகளை குறித்து நம்ம வாசிக்கிறோம். பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு பெரிய கேப் இருக்குதோ, எவ்வளோ உயரமா வானம் இருக்குதோ, அந்த மாதிரி தேவனுடைய வழிகளுக்கும் நம்ம வழிகளுக்கும் இருக்கிற வித்தியாசமா. இப்போ நம்ம வழி வந்து பூமிக்கு நம்ம நம்ம வந்து எதை வச்சு நம்ம ஒரு வழியை யோசிப்போம்? யோசித்து பாருங்க. நம்ம பாஸ்ட் இல்லை ப்ரெசன்ட் இதுதான் நமக்கு தெரியும். எதிர்காலத்தை குறித்து நமக்கு தெரியாது. அப்போ அதை வச்சு நம்ம ஒரு கணக்கு போட்டு, ஓகே இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை மற்றவங்கள பார்க்குறோம், பார்த்துட்டு இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அதை வாங்கினா நல்லாயிருக்கும், இங்கே வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்மளா என்ன பண்ணுகிறோம், நம்மளா ஒரு கால்குலேட் பண்ணுறோம். இது நம்மளுடைய வழி. ஆனால் தேவன் எப்படி கால்குலேட் பண்ணுவார் யோசித்து பாருங்க. தேவன் நமக்கு ஒரு காரியத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற, சரி ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு தான் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பார்ப்போம், லொக்காலிட்டி நல்லா இருக்கா, இங்கெல்லாம் நெய்பர்ஹுட்ஸ் எப்படி இருக்குது, ஸ்கூல் எப்படி இருக்குது, இல்லை ஃபேமிலியை கொண்டு வர்றதுக்கு நல்ல இடமா இருக்குமா, இது இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு ஃபியூ இயர்ஸில் இது எப்படி இருக்கும் அப்படிலாம் நம்ம யோசித்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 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 ப்ராப்பர்ட்டியை நம்ம வாங்குகிறோம் இல்லை, அது நம்மளுடைய வழி. ஆனால் தேவன் எப்படி பார்ப்பாரு, தேவனுக்கு எப்படி அந்த வழிகள் தெரியும்?
தேவன் பாஸ்டையும் பிரசன்ட்டையும் வச்சு அல்ல, அவர் ஃபியூச்சர் எதிர்காலத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். அப்ப எதிர்காலத்துல அந்த இடத்துல என்ன நடக்கும், என்னென்ன காரியங்கள் நமக்கு மறைவான எல்லாமே தேவனுக்கு தெரியும். அப்ப தேவன் ஒரு வழியை நமக்கு உண்டு பண்ணி கொடுக்கும் போது, ஒருவேளை இன்னைக்கு என்னுடைய வழிகளும் தேவனுடைய வழிகளும் ஒத்து வராதது போல இருக்கலாம். என்ன ஆண்டவர்கிட்ட நான் இதை கேட்டேன், ஆண்டவர் இதை கொடுக்கல, வேற ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா தேவனுடைய வழி அது உத்தமமான வழி. ஹல்லேலூயா. இன்னைக்கு என்னால புரிஞ்சு கொள்ள முடியல, ஆனா தேவன் எப்போ என்னை நடத்தினாரோ அவருடைய வழிகள் உத்தமமான வழிகளாகத்தான் இருக்கும். அதுதான் பிரியமானவர்கள் இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரே இதெல்லாம் ஏன் விருப்பம், ஆண்டவரே இதெல்லாம் நான் யோசிக்கிற காரியம், இது அப்படியே உங்ககிட்ட நான் ஒப்பு கொடுக்கிறேன். என் சித்தத்தின்படி இல்லை இயேசப்பா, உங்க சித்தத்தின்படி நீங்க என்ன செய்யுங்க, என்னை நடத்துங்க. ஏன்னா உங்க வழி உத்தமமான வழி என்பதை நான் உணர்கிறேன், நான் அதை அறிக்கை பண்ணுகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய வழியை நம்ம சார்ந்து கொள்வோம் பிரியமானவர்களே. அது உத்தமமான வழி. எதிர்காலத்திலேயே கர்த்தர் நம்மளுக்கு பார்த்து ஆயத்தப்படுத்தி சில பாதைகளிலே நம்மளை நடத்துவது நல்லது. இன்னைக்கு நம்மளுக்கு கஷ்டமா இருந்தா கூட அது எதிர்காலத்துல நமக்கு பிரயோஜனமாக அது இருக்கும். அதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே தான் தேவனுடைய வழி உத்தமமான வழி. கர்த்தருடைய வசனம் இல்ல கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டதா, அது புடமிடப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அக்கினியிலே கடந்து சென்று அதை புடமிடப்பட்ட ஒன்று. புடமிடப்பட்டதுன்னா டெஸ்டட் அண்ட் ட்ரைடு. நல்லா டெஸ்ட் பண்ணி ஒரு ப்ராடக்டை வந்து என்ன செய்யறாங்க, நல்லா டெஸ்ட் பண்ணி, இப்போ ஒரு கார் தான் ரிலீஸ் பண்றாங்கன்னா எவ்வளோ டெஸ்ட் பண்றாங்கல்ல அந்த காரை, எல்லாம் ஒழுங்கா ஒர்க் ஆகுதா, ஒரு ஆக்சிடென்ட் வந்தா எப்படி இந்த கார் தாக்கு பிடிக்கும், எல்லாம் டெஸ்ட் பண்ணி அப்புறம் ரிலீஸ் பண்றாங்க. அது மாதிரி தேவனுடைய வார்த்தை, ஆண்டவருடைய வசனம் அது புடமிடப்பட்டது. அப்ப நம்ம தேவ வார்த்தையை என்ன செய்யலாம், அப்படியே பிடித்து கொள்ளலாம். கர்த்தர் ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்துட்டாருன்னா அது புடமிடப்பட்ட ஒரு வார்த்தை. கர்த்தர் அந்த வார்த்தையை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்பதை நம்ம கட்டாயமா நம்ம நம்ப முடியும். அல்லேலூயா. தம்மை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளாகிய ஆண்டவரை தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் எப்படி இருக்கிறாராம், கேடகமா இருக்கிறார். நம்ம தேவனை நம்புவோமே ஆனால் தேவன் நமக்கு எப்படி இருக்கிறாரு, கேடகம், எனக்கு பாதுகாப்பு தேவன். ஏன்னா நான் தேவனை நம்புறேன். என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலையும், என்னுடைய குறைவுகள் மத்தியிலையும், என்னுடைய பலவீனங்கள் மத்தியிலையும், என்னுடைய என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படாத சூழ்நிலையிலும் நம்ம தேவனை நீங்க நம்பும் போது அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். எல்லா ஆபத்துக்கள், விபத்துக்கள், மோசங்கள், விக்கினங்கள் எல்லாவற்றுக்கும் நம்மளை விலக்கி பாதுகாக்கிற ஒரு கேடகமாய் கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்ப ஆண்டவர் நமக்கு கேடகமா இருக்கிறாரு? நான் தேவனை நம்பும் பொழுது அஷீல்டா கர்த்தர் மாறுகிறார். ஹல்லேலூயா.
ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னாங்கல்ல, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். எவ்வளோ அருமையான தேவன் ஆண்டவர். நம்ம கேடகம் பிரியமானவர்களே. யார் நமக்கு எதிரிட்டு வந்தாலும் ஆண்டவர் நினைச்சுவாங்களாம், நம்மளை பாதுகாத்து நம்மளை அழகா அவருடைய வழியில அவருடைய வசனத்தை கொண்டு ஆண்டவர் நம்மளை நடத்துகிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் ஆண்டவருடைய பிள்ளையாய் தேவனுடைய வழியில நான் நடந்து போறேன் அப்படின்னு சொல்றோமா? ஆண்டவருடைய வழி உத்தமமான வழி. ஆண்டவருடைய வார்த்தை வசனம் புடமிடப்பட்டது. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? தம்முடைய தேவான் தேவனை அன்றி கன்மலையும் யார்? என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம வாசிச்சுட்டே இருக்கலாம், அருமையான வார்த்தைகள். ஆனா இன்னைக்கு தேவன் கொடுத்த இந்த சங்கீதம் பதினெட்டு முப்பதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?